கிட்ட வெறும் 2999 ரூபாயிலிருந்து டிவி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. 19 இன்ச்ல இருந்து 65 இன்ச் வரைக்கும் டிவி இருக்கு.
மக்களே, இந்த வீடியோ கொஞ்சம் கவனமாக பாருங்கள், கொஞ்சம் கவனமாக.
டிவி கிளாரிட்டிலாம் சும்மா பட்டாசா இருக்கு. அது மட்டும் இல்லை, நீங்க ரிமோட்டை உங்க போன்ல இருந்து ஆக்சஸ் பண்ணலாம்.
இந்த மாதிரி புது புது உருட்டு வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ மக்களை ஏமாத்துறதுக்கு.
இவங்க டிவி வாங்குற எல்லா கஸ்டமருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா combo speaker, wall mount, stabiliser, flash set, branded neck band, LED music bulb எல்லாமே கொடுத்துட்டு
பாருங்கள், ஸ்டார்டிங்கில் சொல்லுவாங்க வெறும் 2099 ரூபா தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம கால் பண்ணால் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அது அவுட் ஆஃப் ஸ்டாக் அப்படின்னு, அவுட் ஆஃப் ஸ்டாக், ஸ்டாக்லேயே இல்லை அப்படிம்பாங்க. நம்ம கேட்டோம்னா திமிர்லே பேசுவாங்க. பாருங்கள், நான் அந்த இதை நான் வாட்ஸ்அப்பில் பேசின அந்த அட்டாச்சை நான் பண்ணி போட்டு விட்ருக்கேன் பாருங்கள். நான் அவன்கிட்ட உண்மையை சொன்னதுக்கு அவன் என் மேலே எப்படி கோவப்பட்டு எரிஞ்சு பேசினான் பாருங்கள், நீங்களே பாருங்கள். ஸோ ப்ளீஸ் உங்ககிட்டலாம் ரிக்வெஸ்ட், இந்த மாதிரி ஃப்ராடுக்காரங்கக்கிட்டலாம் டிவி எதுவும் வாங்காதங்க, சரியா? கம்மி விலை கம்மி விலைன்னு சொல்லிட்டு ஏமாற்றுவாங்க. அந்த 2909 ரூபா அது வெறும் சொல்லுக்கு தான். ஏன்னா அவங்க அப்போ தான் உள்ளே போய் வேறு டிவி வாங்குவாங்கன்னு. இது எல்லாமே ஒன்றுமே கம்பெனி இல்லாத டிவி, எல்லாமே சைனாவில் இருந்து வந்த டிவி. இதுக்கு வாரண்ட்டி இரண்டி எல்லாம் யார் கொடுப்பா? அவனை நம்பி நீங்கள் எப்படி வாங்குவீங்க? ஸோ கொஞ்சம் 1000 ரூபா 2000 ரூபா எக்ஸ்ட்ரா போகும். ஏதாச்சும் ஒரு பிராண்டை பார்த்து வாங்குங்க. இந்த மாதிரி ஃப்ராடத்தனத்தை நம்பி ஏமாந்துடாதங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அந்த சேட்டில் பாருங்கள் எப்படி நான் உண்மையை பேசுனதும் அவன் அப்படியே கோவப்பட்டுட்டான். ஸோ ஃபோன் பண்ணி பண்ணி மிரட்டுறான், நீ எங்கேருந்து பேசுகிற யாருன்னு அப்படி இப்படின்னு. ஸோ கவனமாக இருங்க, இந்த மாதிரி ஃப்ராடுத்தனத்தில் போய் மாட்டிக்கிடாதங்க. எல்லாமே சும்மா கொஞ்ச நாளுக்கு மட்டும் ஓடும், அதுக்கப்புறம் தன்னால் போயிடும். வாரண்ட்டி என்ன வாரண்ட்டி கொடுத்தாலும் என்ன பிரயோஜனம்? அந்த கடையே இல்லாத நேரம் நீங்கள் யாரை போய் பிடிப்பீங்க? அதே நீங்கள் ஒரு கம்பெனி இருந்தால் அந்த கம்பெனியில் போய் நீங்கள் வாரண்ட்டி கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆட்களை நம்பாதங்க. ஸோ ப்ளீஸ், இது வந்து ஏதோ எஸ்எஸ்ஏ எலக்ட்ரிக் ஏஜென்சின்னு சொல்கிறாங்க திருச்சி. So be careful.